வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. முன்னாள் மத்திய அமைச்சர் p chidambaram, மூத்த வழக்கறிஞர் நளினி சிதம்பரம் ஆகியோருக்கு ஒரே மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு பிறந்தவர் கார்த்தி சிதம்பரம். சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கந்தனூர் என்றாலும் பிறந்ததிலிருந்தே சென்னையில் சொகுசாய் வளர்ந்தவர். அப்பாவோ மத்திய அமைச்சர், அம்மாவோ கோர்ட்டில் வாதாட ஒரு மணி நேரத்திற்கு பல லட்சங்கள் ஃபீஸ் வாங்கும் மூத்த வழக்கறிஞர். கேட்கவா வேண்டும்? உயர்தர வர்க்கத்தினர் படிக்கும் சென்னை எழும்பூர் டான் பாஸ்கோவில் பள்ளி படிப்பை முடித்தவர் அமெரிக்காவின் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் வணிக மேலாண்மை பயின்றார். பின்னர் உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சட்ட படிப்பை முடித்த கார்த்தி சிதம்பரம் தனது தாய் தந்தை போன்று வழக்கறிஞர் ஆவதை விரும்பாமல் பிசினஸ் பக்கம் ஈடுபாடு காட்டினார். தனது மகனின் தொழில் ஆர்வத்தை புரிந்து கொண்ட p chidambaram மகனை தனது நெருங்கிய உறவினரும் பெரும் தொழிலதிபருமான ஏ சி முத்தையாவிடம் ஒப்படைத்து தொழிலில் உள்ள நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ள வைத்தார். இதையடுத்து ஏ சி முத்தையாவின் மணலி பெட்ரோ கெமிக்கல் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார் கார்த்தி சிதம்பரம். டென்னிஸ் விளையாட்டிலும் பெரும் ஆர்வம் கொண்ட கார்த்தி சிதம்பரம் இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றதுடன் அகில இந்திய டென்னிஸ் சங்கத்திலும் தமிழ்நாடு டென்னிஸ் சங்கத்திலும் துணைத் தலைவராக பதவி வகித்தவர். முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் மருமகளும் கார்த்தி சிதம்பரத்தின் மனைவியுமான ஸ்ரீநிதி சிதம்பரம் பரதநாட்டிய கலைஞர், மருத்துவர், சமூக சேவகர், அரசியல்வாதி என்று பன்முகம் கொண்டவர். ரங்கராஜன் வசந்தி தம்பதியினரின் ஒரே மகளான ஸ்ரீநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் சென்னையில் பிறந்தவர். ஸ்ரீநிதியின் பெற்றோர் இருவருமே மருத்துவர்கள். ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். சென்னையில் சொந்தமாக மருத்துவமனை நடத்தி வந்தனர். ஸ்ரீநிதியின் தாய் மற்றும் பாட்டி இருவருமே சிறந்த பரதநாட்டிய கலைஞர்கள். குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களின் அரங்கேற்றங்களை பார்த்தே வளர்ந்ததால் அதில் ஈர்க்கப்பட்டு மூன்று வயது முதலே பரதநாட்டியம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார் ஸ்ரீநிதி. தனது ஆறாவது வயதிலேயே முழுமையான அரங்கேற்றத்தை நிகழ்த்தியவர். கல்லூரி படிக்கும் காலத்தில் ஸ்ரீநிதியை பார்த்த கார்த்தி சிதம்பரம் அவரை விரும்புவதாக தனது தந்தை ப சிதம்பரத்திடம் கூறியதை அடுத்து நேரடியாக டாக்டர் ரங்கராஜனை சந்தித்த சிதம்பரம் தனது மகனின் விருப்பத்தை வெளிப்படுத்த தங்களது சமுதாயத்தை சேர்ந்த குடும்பமாக இல்லாவிட்டாலும் சமூகத்தில் பெரும் செல்வாக்கு பெற்ற குடும்பம் என்பதால் உடனே மகளிடம் கலந்து பேசி சம்மதம் தெரிவித்தார் டாக்டர் ரங்கராஜன். இதையடுத்து கார்த்தி சிதம்பரம் ஸ்ரீநிதி ஆகியோரின் கலப்பு திருமணம் இரு வீட்டார் சம்மதத்துடன் நடைபெற்றது. இவர்களுக்கு அதிதி என்கிற மகள் உள்ளார். தனது பெற்றோர்களை பின்பற்றி தானும் மருத்துவம் பயின்ற Srinidhi public health and preventive medicine ஆகிய துறைகளில் மேற்படிப்பும் முடித்து சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் தனது மருத்துவ பணியை துவங்கினார். படிப்படியாக அப்பல்லோவில் பல்வேறு பொறுப்புகளில் உயர்ந்த ஸ்ரீநிதி தற்போது ஒட்டுமொத்த அப்பல்லோ குழுமத்தின் சமூக வலைதள பிரிவு மற்றும் மெடிக்கல் டூரிசம் பிரிவு ஆகியவற்றின் வைஸ் பிரசிடென்டாக உள்ளார்.
அப்பல்லோவின் ஃபேஸ்புக், ட்விட்டர் பக்கங்களை சிறப்பாக கையாண்டு நிர்வாகத்தின் பாராட்டுகளை பெற்றவர். மேலும் சமூக சேவை செய்யும் நோக்கில் ஹெல்த் ஃபர்ஸ்ட் எனும் என்ஜிஓ அமைப்பை துவங்கி வெற்றிகரமாக நடத்தி வரும் ஸ்ரீநிதி அரசு பள்ளிகளில் உள்ள மாணவிகளிடையே சுகாதாரம், மருத்துவம், பாலியல் கல்வி சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியும் வருகிறார். பல்வேறு பரதநாட்டிய அரங்கேற்றங்களை செய்துள்ள ஸ்ரீநிதிக்கு கலைமாமணி விருது அளித்து தமிழக அரசு சிறப்பித்துள்ளது. மேலும் கிருஷ்ணகான சபா சார்பில் பால சரஸ்வதி நினைவு விருதும் நித்திய சூடாமணி விருதும் பெற்றுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்ட போது அப்பல்லோவில் பணியாற்றியதன் மூலம் சமூக வலைதள செயல்பாட்டில் தனக்கு இருக்கும் அனுபவத்தை கொண்டு கார்த்தி சிதம்பரத்தின் பிரச்சாரத்திற்கு வலு சேர்த்தார் ஸ்ரீநிதி. அப்பல்லோவின் சமூக வலைதளங்களை கையாளும் பொறுப்பை கவனித்தவர் என்பதால் கார்த்தி சிதம்பரத்திற்கு சமூக வலைதளம் மூலம் பிரச்சாரம் செய்யும் பொறுப்பை கடந்த தேர்தலில் ஏற்றுக்கொண்டார். ஐந்து பூத்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் அட்மின் என்கிற முறையில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இளைஞர்களை வாட்ஸ்அப் குழு அட்மின்களாக நியமித்த ஸ்ரீநிதி அவர்களுக்கு கீழ் எண்ணற்ற வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்க ஊக்கமளித்தார். ஸ்ரீநிதி இந்த வாட்ஸ்அப் அட்மின்களுக்கு கொடுக்கும் செய்திகளை தங்களுக்கு கீழ் உள்ள வாட்ஸ்அப் குழுக்களுக்கு பகிர்வதே இவர்களின் வேலை என்று திட்டமிட்டு கச்சிதமாக செயல்படுத்தி காட்டினார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூறியபடியே அதிக வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கி பிரச்சார கருத்துக்களை அதிக பேரிடம் கொண்டு சென்ற வாட்ஸ்அப் அட்மின்களை தேர்தல் முடிவு வந்ததும் பாராட்டி பரிசுகளும் வழங்கினார். தற்போது ப சிதம்பரம் குடும்பத்தை வழக்குகள் இறுக பற்றியுள்ள நிலையில் ஸ்ரீநிதி மீதும் வழக்குகள் உள்ளன. முட்டுக்காடு கிராமத்தில் உள்ள நிலத்தை கணக்கில் காட்டாத விவகாரத்தில் வருமான வரித்துறை கார்த்தி சிதம்பரம் மற்றும் ஸ்ரீநிதி பெயரில் பொருளாதார குற்ற வழக்கு தொடர்ந்துள்ளது. மேலும் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் வாங்கிய சொத்துக்களை கணக்கில் காட்டாததால் கருப்பு பணம் தடுப்பு சட்டத்தின் கீழ் கார்த்தி சிதம்பரம், ஸ்ரீநிதி மற்றும் நளினி சிதம்பரம் பெயரில் வழக்கு தொடர்ந்துள்ளது அமலாக்கத்துறை. கடந்த ஆண்டு தனது தனிப்பட்ட வருட வருமானமாக ஒன்றரை கோடியை குறிப்பிட்டு வருமான வரி செலுத்தியுள்ள ஸ்ரீநிதி தனக்கு முப்பத்தி ரெண்டு கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்களும் ஒன்பது கோடிக்கு கடனும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கார்த்தி சிதம்பரத்தின் தலையீட்டால் ஸ்ரீநிதி பணிபுரியும் அப்பல்லோ நிறுவனத்தின் குறிப்பிட்ட பங்குகள் ஸ்ரீநிதி பெயருக்கு மாற்றப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.